இப்போ இருக்கிற சூழ்நிலையில் vijayakanth அவர்கள் அரசியலில் ஆகிருதியாக இருந்திருந்தால் அவர் வந்து ஒரு க்ரோட் புல்லிங்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருந்திருப்பார். அரசியலுங்களோட சூழ்ச்சியில் அவர் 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 பார்த்து எம்எல்ஏ ஆகின பல பேர் அவரை ஏமாத்திட்டு போனாங்க. அவர் வந்து
இன்று அவரை மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியாக்கள் ஒரு காலத்துல
அவரை வந்து ரொம்ப அதை எப்படின்னா ப்ரொவோக் பண்ற மாதிரி
கேள்விகள் கேட்டாங்க.
கேள்வி கேட்கறது கூட பரவாயில்லைங்க, ப்ரொவோக்கிங். இப்போ நீங்க அவருக்கு பதில் வாங்குறதுக்கு கேள்வி கேட்கறது ஓகே, ப்ரொவோக் பண்ற மாதிரி கொஸ்டின் கேட்டு அவர் கோவப்படுவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு எளிய பின்புலத்துலேருந்து வந்துட்டு ஒரு பெரிய பவர்ஃபுல் பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் மாற்றிக்குவாங்க. அப்படி மாற்றிக்க விரும்பாத மாற்றிக்காத நபர்களில் vijayakanthும் ஒருவர். சினிமாங்கிறது வந்து நிறையா கிரேடர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு புதுசாக வந்தவங்க, சின்ன சின்ன ஆக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸு, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாரையும் சமமாக பார்த்தவர்.
மேபி அவங்க ஒரு ஃபியூச்சர் இங்க பார்க்காம லைக் தேமுதிக ஒரு ஃபியூச்சர் இல்லாத மாதிரி அவங்க நினைச்சிருக்கலாம் இல்லையா?
சாதாரண ஒரு ஏடிஎம்கேலையோ டிஎம்கேலையோ சீட் வாங்க முடியாத நபர்கள், முகம் தெரியாத நபர்களுக்கு ஃபியூச்சர் கொடுத்ததே இந்த vijayakanth தானே. மீடியா தான் எல்லாத்தையும் விமர்சிக்கணும் அப்படிங்கிற இதை உடச்சிட்டு அவங்கள விமர்சித்தது இவ்வளோ வெளிப்படையாக vijayakanth தான். வேற யாரும் இந்த மாதிரி வெளிப்படையாக மீடியா விமர்சிக்க மாட்டாங்க. வருத்தம் இருந்தாலும் அதை கடந்து போயிடுவாங்க. அதை வெளிப்படையாக உங்கள் லட்சணம் இதுதானே சொன்ன நபர்கள் vijayakanthும் ஒருவர். எல்லா உயரத்தையும் பார்த்துட்டு ஆனால் அந்த அந்த எந்த இடத்துல ஆரம்பிச்சாரோ அந்த இடத்த மறக்காத நபர். அதுதான் முக்கியம் இங்கே.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. PesuTamizhaPesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
PesuTamizhaPesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் வீர விக்னேஸ்வரன் அவர்கள், அவர் வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நடிகர் vijayakanth அவர்களுடைய மறைவையொட்டி நிறைய திரை பிரபலங்கள் மற்றும் அரசியல் ஆளுமைகள் இரங்கல் தெரிவிச்சு வராங்க. உங்களுக்கு பர்சனலாக vijayakanth அப்படின்னு சொன்னோடனே என்ன ஞாபகத்துக்கு வருது சார்?
எனக்கு குறிப்பாக அவரை பார்த்தோன்னே ஞாபகம் வருதுன்னா, ஒரு மதுரைக்கார், எங்கள் ஊருக்காரு. அந்த மதுரை ஸ்டைல் ஆஃப் ஆக்ஷன், என்ன மனசில் படுதோ அதை வெளிப்படையாக சொல்கிறது. அது வந்து அவரோட பர்சனல் லைஃப் கரெக்டாக வந்திருக்கலாம். பட்டு எஸ்பெஷலி வந்து அந்த டூ தௌசண்ட் அண்ட் லெவனுக்கு அப்புறம் அவரோட ஒரு வெள்ளந்தியான மனசு வந்து பாலிடிக்ஸுக்கு வந்து நெகட்டிவாக இது பண்ணிருச்சு. மற்றபடி அவரை பார்த்தோன்னா ஒரு மனசில் தோன்றதை பேசுகிற நபர் அப்படிங்கிறது வரும் மைண்டில். ரெண்டாவது எம்பத்தி அதிகமாக இருக்கும். ஒருத்தர் வந்து கஷ்டப்படுறாங்கன்னா அந்த இடத்துல தன்னை வச்சு பார்க்குற எம்பத்தி, அதுவும் பழக்கத்துக்காண்டி என்ன வேணா செய்வோம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சசிகுமாரோட வார்த்தைக்கு இலக்கணமாக வாழ்ந்த நபர் வந்து vijayakanth அவர்கள்.
அரசியலிலே ஒரு மிகப்பெரிய ஆளுமையா வந்திருக்க வேண்டியவர் அப்படின்னு பலராலும் அழைக்கப்பட்டவர். அரசு ஒரு மூன்றாவது பெரிய சக்தி இங்கு உருவாக முடியும் என்று நிரூபித்து காட்டியவர். அரசியலிலே அவருடைய பயணத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அஸ் ஃபார் அஸ் vijayakanth பொறுத்தளவில் அவரோட ரைஸுங்கிறது எதுலேருந்து வருதுன்னா, அந்த two thousand and six two thousand and five அந்த டூ தௌசண்ட் அண்ட் ஃபைவ்ல மதுரையில் வந்து ஒரு மாநாடு போட்டு கட்சி ஆரம்பிக்கிறார். பட் அதுக்கான பணிகளை வந்து கடந்த ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாகவே அவர் செஞ்சுட்டு இருந்தார். ரசிகர் மன்றத்தை அமைப்பு ரீதியாகவே கட்சி எப்படி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும், அந்த மாதிரியே அவர் வளர்த்துட்டு வந்தார். அந்த சூழலில் வந்து அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ரெண்டு பர்சனாலிட்டிஸ், ஒரு strong political personality with money with organisation, இந்த மூணு விஷயம்தான் ரொம்ப முக்கியம் அரசியலுக்கு. இந்த மூணும் இருக்கிற ரெண்டு நபர்கள் தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இருக்கிற போதே அவர் வந்தார்னா அவரோட கட்ஸை காமிக்குது. அதுதான் அவரோட அவர் மேலே இருக்கிற அவருக்கான கான்ஃபிடன்ஸ். ரெண்டு பேரை நம்ம எதுக்குறோம். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா, தமிழ்நாடு பாலிடிக்ஸுங்கிறது இண்டிவிஜுவல் சென்ட்ரிக் பாலிடிக்ஸ், அதாவது பர்சனாலிட்டி சென்ட்ரிக் பாலிடிக்ஸ். நீங்கள் காமராஜர் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கலைஞர் வெர்சஸ் எம்ஜிஆர், அதுக்கப்புறம் ஜெயலலிதாமா வெர்சஸ் கலைஞர், இந்த மாதிரி பர்சனாலிட்டி சென்ட்ரிக்காக தான் தமிழக அரசியல் போயிருக்கு. நீங்கள் வட மாநிலங்க அரசியலாக பார்த்தீங்கன்னா என்னதான் பர்சனாலிட்டிஸ் இருந்தாலுமே கட்சி ஆர்கனைசேஷன் ஒன்று இருக்குது. அந்த கட்சி ஆர்கனைசேஷனை தாண்டி ஓரளவுக்கு பர்சனாலிட்டிஸ் வருவாங்க, பட் டவுன்ஃபால் ஆயிடுவாங்க. ஆனால் தமிழக அரசியலுங்கிறது எல்லாத்தையும் மீறி கட்சி ஆர்கனைசேஷன், சோசியல் மேட்ரிக்ஸ் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பர்சனாலிட்டிக்கல் கல்ட் இருக்கு. அந்த கல்ட்டு இருந்த டயத்திலே வந்த நபர் இப்போ vijayakanth அவர்கள். இப்போ இருந்திருந்தா ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினாறுல ஜெயலலிதா மறைஞ்சாங்க, பதினெட்டுல வந்து கலைஞர் மறைஞ்சார். இப்போ இப்போ இருக்கிற சூழ்நிலையில vijayakanth அவர்கள் அரசியலில் ஆகிருதியா இருந்திருந்தால் அவர் வந்து ஒரு க்ரோட் புல்லிங்கா ஒரு மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக இருந்திருப்பார்.
டவுன்ஃபாலினுடைய தொடக்கம் அப்படின்னு எதை எந்த ஒரு பீரியடை சொல்லலாம்?
டவுன்ஃபாலுங்கிறது என்னன்னா, ரெண்டு ரொம்ப ஆளுமைகள் மத்தியில் அவர் அரசியலுக்கு வந்த காரண காரணத்தினால அவரால் வந்து ஒரு பதினஞ்சு இருபது சதவீதத்துக்கு போக முடியல. அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸே ரொம்ப கம்மியான ஸ்பேஸு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அப்போ இல்லை.
ஓ, இப்ப நம்ம வெற்றிடம் வெற்றிடம் அப்படிங்கிறோம். ஆனா அப்போ
அது ஏன் அதை சொல்கிறேன்னா, நீங்கள் மூப்பனார் இருந்தப்ப ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருபது சதவீதம் எடுத்தார் மூப்பனார் அவர்கள். அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஆறுல பதினஞ்சு சதவீதம் எடுத்தாங்க. அந்த நான் மூன்றாவது ஃபோர்ஸுக்கான தமிழகத்தோட ஸ்பேஸே பதினஞ்சு சதவீதம் தான். அந்த பதினஞ்சு சதவீதத்துக்கு தான் இவர் கட்சி ஆரம்பிச்சார். அப்போ வந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு கட்சி ஆரம்பிச்சு அவர் மேக்சிமம் பத்து வரையும் வந்தார். ரெண்டாயிரத்தி ஆறுல முதல் தேர்தலில் அவர் மட்டும் எம்எல்ஏ ஆனார்.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பத்து சதவீத ஓட்டு எடுத்தார் ரெண்டு பாராளுமன்ற தேர்தலில்.
நாடாளுமன்ற தேர்தலில்
அப்போ வந்து அவர் வந்து அந்த பதினஞ்சு சதவீதம் ஸ்பேஸில் பத்து சதவீதம் டூ தேர்டு எடுத்துட்டார். அது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட். அதனால தான் சொல்கிறேன், இப்போ வந்து பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பே இப்போ பொன்முடி அவர்கள், செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அப்புறம்னா டிஎம்கே வந்து ஒரு ஒரு பெரிய ஹெட்டிங் டு பெரிய வீக்னஸ் நோக்கி போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மூணு நாலு அமைச்சர்கள் இந்த மாதிரி கன்விக்ட் ஆனாங்கன்னா டிஎம்கேயோட ஸ்பேஸ் வந்து ரொம்ப குறைஞ்சிரும்.
அஸ்திவாரமே ஆட்டம் கண்டுரும் ஆகும்.
டிஎம்கேங்கிற ஒரு ஆர்கனைசேஷனல் பார்ட்டி, அந்த ஸ்பேஸ் வந்து குறைஞ்சிரும், அவங்களோட அமைப்பு பலம் வந்து குறையும். அதே மாதிரி அதிமுக பொறுத்தளவில் கரிஸ்மாட்டிக், நீங்கள் டிஎம்கே வாச்சும் ஒரு ஆர்கனைசேஷனல் பார்ட்டி, ஏடிஎம்கேங்கிறது இண்டிவிஜுவல் பார்ட்டி. எம்ஜிஆர் ஒரு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரு, ஜெயலலிதா அவர்கள் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரு. அதுக்கப்புறம் அந்த கட்சி வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடராக வழிநடத்தப்படலை. அதனால தான் இவ்வளோ ஃப்ராக்மெண்டடாக இருக்குது. சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம். அது போக கேஸ்ட் நியூட்ரல் நபர்கள் ரெண்டு பேருமே, எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேருமே கேஸ்ட் நியூட்ரல், ஒரு மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ் மொழி சாராதவருங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு தமிழகத்தில் இருக்கிற ஒரு மெஜாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர். அப்போ வந்து காமராஜருக்கு அப்புறம் ஒரு மெஜாரிட்டி சமூகத்தை சேர்ந்தவர் வந்து எடப்பாடி அவர்கள் தான் தமிழகத்தோட சிஎம் வந்திருக்கார். அப்போ வந்து அவருக்கு இந்த கேஸ்ட் நியூட்ரல் இமேஜ் இருக்க மாட்டேங்குது எடப்பாடி அவர்களுக்கு இல்லை.
எடப்பாடி அவர்களுக்கு இல்லைங்க.
இப்போ இந்த சூழலில் வச்சு பார்க்குறப்போ ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரும் லீடர்ஷிப் கிடையாது. ஸ்டாலினும் பெரிய கரிஸ்மாட்டிக்லாம் கிடையாது. ஒரு கலைஞர் கொடுத்துட்டு போனால் ஆர்கனைசேஷனுக்கு தலைவர் அவர் தான், அவ்வளோதான். அப்போ அவரை சேலஞ்ச் பண்ணுற அளவுக்கு இன்னொரு கரிஸ்மாட்டிக் ஃபோர்ஸ் கிடையாது. ஸ்டாலினை சேலஞ்ச் பண்ணுறதுக்கு இன்னொரு கரிஸ்மாட்டிக் ஃபோர்ஸ் கிடையாது. அதனால அவர் ஜெயிச்சிருக்கார். நபர் இல்லாதனால ஜெயிச்சிருக்கார். எடப்பாடி அவர்களுக்கு இவராச்சும் கேஸ்ட் நியூட்ரல், ஸ்டாலின் அவர்களாச்சும் கேஸ்ட் நியூட்ரல், எடப்பாடி கேஸ்ட் நியூட்ரலும் கிடையாது. இந்த ஈக்குவேஷன்ஸ்ல தான் இவர் ஜெயிச்சிருக்கார். அதனால தான் சொல்றேன், இப்போ vijayakanth அவர்கள் இருந்திருந்தால் ஒரு க்ரோட் புள்ளிங்கா கேஸ்டுக்கு ரிலிஜனுக்கு அப்பாற்பட்டு ஒரு மக்களால் ஈர்க்கப்படுற தலைவராக vijayakanth இருந்திருப்பார்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி அப்படிங்கிற கூட்டணி வச்சிருந்தாங்க. அந்த கூட்டணியால தேமுதிகவினுடைய வீழ்ச்சி அப்படிங்கறத நம்மளால எடுத்துக்க முடியுமா?
இல்லை, நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, ரெண்டு பெரிய ஃபோர்ஸஸ் இருக்கிறப்போ இன்னொரு ஃபோர்ஸை வளர விட மாட்டாங்க. நீங்கள் vijayakanthன்னு இல்லை,
எனக்கு என்ன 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 ஒரு டவுட்னா, பத்து சதவீதம் எடுத்த vijayakanth அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல மூன்று நான்கு கட்சிகள் சேர்ந்துமே அவங்களால அஞ்சு சதவீதம் தாண்ட தாண்ட முடியல.
ஏன் எடுக்க முடியலன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க கூட்டணி போயிட்டாங்க. அந்த பத்து சதவீத ஓட்டுமே எப்படின்னா சிஸ்டத்துக்கு எதிரான ஓட்டு, அதாவது எஸ்டாப்ளிஷ்டு ஏடிஎம்கே டிஎம்கேக்கு எதிரான ஓட்டு அது. அந்த எதிரான ஓட்டை இப்போ சீமான் எடுக்கிறார்ல, நீங்கள் எந்த கட்சி ஆரம்பித்தாலும் ஒரு கேபபிள் பர்சன் வந்து வந்துட்டாங்கன்னா ஒரு டென் பர்சன்டேஜ் வரையும் ஓட்டு வரும். இப்போ சீமானுக்கு எப்படி ஏறுது பார்த்தீங்களா? அது ரெண்டுமே வந்து எஸ்டி எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்துக்கு எதிரான ஓட்டு. தேர்ட் ஃபோர்ஸ்க்கான அந்த சைஸ் வந்து பதினஞ்சு சதவீதமாக இருந்தது. மூப்பனார் vijayakanth அவர்கள் இருக்கிற பதினஞ்சு சதவீதம் வந்தது. இப்போ ஒரு கரிஸ்மாட்டிக் ஃபிகர் இல்லாததுனால அது கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால தான் இப் நாற்பத்தஞ்சு சதவீதம் எதை வச்சு சொல்கிறேன்னா, இப்போ வந்து டிஎம்கேங்கிறது வந்து அந்த கட்சியோட ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்து.
இல்ல, எதை வச்சு நீங்க நாற்பத்தஞ்சு சதவீதம் அப்படின்னு சொல்றீங்க?
அது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினாலில் இருபத்தி ரெண்டு சதவீதமாக இருந்துச்சு. அந்த ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரென்த்து தான் அந்த கட்சியோட ஒரிஜினல். பெரிய கலைஞருக்கு இருந்த கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் கிடையாது. இப்போ பவரில் இருக்கனால கூட்டணி கட்சிகள்லாம் கூட இருக்காங்க. அந்த மைனாரிட்டி சோர்ஸ் எல்லாம் கன்சால்டேட் ஆகுது. ஒன்ஸ் பவர்ஸ் போயிடுச்சுன்னா அப்போ தான் அந்த லீடரோட கெப்பாசிட்டி தெரியும். அதே மாதிரி தான் நம்ம எடப்பாடி அவர்களும் ஸ்டாலின் ஆச்சும் கேஷ் நியூட்ரல், அவருக்கு கேஷ் நியூட்ரலும் கிடையாது. அப்போது அந்த அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கெல்லாம் தென் மாவட்டங்களை எதிர்ப்பு இருக்கிற காரணத்தினால அந்த விஷயத்தையும் சந்திக்க வேண்டியிருக்கும். அரசியல் ரீதியாக சசிகலா டிடிவி தினகரனை சந்திக்க வேண்டியிருக்கும். ப்ளஸ் கேஷ் நியூட்ரல் பிரச்சனை இருக்கனால இன்னொரு அதிகாரத்தை நோக்கி நகர்றதுக்கு வாய்ப்பு கம்மி.
இப்போ தேமுதிகவினுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? ஏன் கேட்கிறேன்னா, நிறைய சர்வே நிறுவனங்கள்லாம் இருக்காங்க. அவங்க கிராமங்கள்ல சர்வே எடுத்துட்டு தேமுதிகவினுடைய அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது இன்னும் பல கிராமங்கள்ல கட்டமைப்பு அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி என்ன?
இல்லை எல்லா இண்டிவிஜுவல் பர்சனல் பார்ட்டியும், அதாவது இண்டிவிஜுவல் சென்ட்ரிக் பார்ட்டிகளையும் இந்த பிரச்சனை இருக்கும். இப்போ ஏடிஎம்கேக்கு என்ன ப்ளஸ்னா கட்டமைப்பு கிராம அளவில் இருக்கும். பட் அதை மொபிலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் வேணும். இப்போ டிஎம்கே வந்து கட்டமைப்பு ரீதியான கட்சி, அதை வந்து லோக்கலில் இருக்கிற ஒரு லீடரே அதை வந்து மொபிலைஸ் பண்ண பண்ணுவார், பண்ண முடியும். எந்த லீடர்ஷிப் வந்தாலும் அதை மொபிலைஸ் பண்ண முடியும். ஆனால் டிஎம்கே மாதிரி இல்லை ஏடிஎம்கேயும் டிஎம்டிகேயும். டிஎம்டிகே எம்ஜிஆருங்க விஜயகாந்துங்கிற ஒரு பர்சனாலிட்டியை மையப்படுத்தி உருவான கட்சி. அப்போ vijayakanth இல்லாத பட்சத்தில் அவருக்கு ஈக்குவலான ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் வேணும்.
அவருக்கு ஈக்குவலா இல்லைன்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு ஈக்குவலா இப்போ அட் ப்ரெசன்ட் வரையும் இல்லை.
ஓகே.
அதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ ஜெயலலிதாவை ஏன் எப்படி வந்து ஏடிஎம்கே டேக் ஓவர் பண்ணார்னா, அவரோட சமகாலத்தில் நடிச்சாரு, அவங்களுக்கு ஒரு கரிஸ்மாட்டிக் இருந்துச்சு, அவங்க அரசியல் ரீதியாக பயணிச்சு பண்ணாங்க. அப்போ ஈக்குவலண்டான ஒரு பர்சனாலிட்டி வர்றப்ப டேக் ஓவர் பண்ண முடிஞ்சிச்சு. இது மாதிரி இண்டிவிஜுவல் சென்ட்ரிக் பார்ட்டியில் விஜயகாந்துக்கு ஈக்குவலண்ட்டாக, அதாவது நான் ஃபேஸ் வேல்யூவில் சொல்கிறேன், மக்களை இருக்கிற அவங்க உறவினராக இருக்கலாம், அவங்களுக்கு லீகசி இருக்கலாம், பட் மக்களை இருக்கிற எளிய மக்களை வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்கு அந்த கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் வந்து இல்லாத காரணம் டிஎம்டிகே வந்து குறைஞ்சிட்டே போகிறது.
இப்போ தேமுதிகவினுடைய தொண்டர்கள் எந்த கட்சி நோக்கி அதிகமாக போவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர்களுடைய சித்தாந்தம், கொள்கை அப்படின்னு அவர் வெளிப்படையாக vijayakanth அவர்கள் எதுவும் அறிவிக்காத பட்சத்துல எந்த கட்சி அவர்களுக்கான அடுத்த நல்ல ஆப்ஷனா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
டிஎம்டிகே பொறுத்தளவில் அவர் நிறைய பேரை நம்பினார். vijayakanth அவர்கள் வந்து நிறைய பேரை நம்பி எம்எல்ஏ ஆக்குனார். ஒரு சாதாரண நபர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து எம்எல்ஏ ஆக்குனார். அவர் அரசியலுங்கிறது வந்து எவ்வளோ வந்து ஆபத்தான விஷயங்கிறத ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு அப்புறம் கற்றுக்கிட்டார். ஏன்னா அவர் வந்து பெருந்தன்மையா ந- நிறைய பேரை வளர்த்து விட்டாரு, கட்சியில நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுத்தார். பட் அரசியலுங்களோட அஹ், சூழ்ச்சியில அவர் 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 பார்த்து எம்எல்ஏ ஆகின பல பேர் அவரை ஏமாத்திட்டு போனாங்க. அரசியல் ரீதியா பல நெருக்கடிகளை கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து மீடியாஸும் அதாவது பயாஸ்டா அவரோட அஹ், அவர் வந்து
இன்று அவரை மிஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீடியாக்கள் ஒரு காலத்துல
அவரை வந்து ரொம்ப அதாவது எப்படின்னா ப்ரொவோக் பண்ற மாதிரி
கேள்விகள் கேட்டாங்க,
கேள்வி கேட்கறது கூட பரவாயில்லைங்க, ப்ரொவோக்கிங். இப்போ நீங்க அவருக்கு பதில் வாங்குறதுக்கு கேள்வி கேட்கறது ஓகே, ப்ரொவோக் பண்ற மாதிரி கொஸ்டின் கேட்டு அவர் கோவப்படுவாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு வேணும்னே அதை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குறது செகண்டரி.
அதை ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் லீடரு, அவர்கிட்ட நீங்க ஒரு சில கிளாரிஃபிகேஷன் வாங்கலாம், ஒரு கொஸ்டின் கேட்கலாம். பட் அவரோட இன்டென்ஷன் வந்து அவரை கோவப்படுத்துறதா இருக்கக்கூடாது. அது என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பர்சனல் இண்டிவிஜுவல். அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடருக்கும் ஒரு பர்சனாலிட்டி, ஒரு பிரைவசி இருக்கும்ல. அவர் ஒன்றும் ஓ எல்லாத்துலேயும் பப்ளிக்காக இருக்க மாட்டாங்களா. அப்போ அவரை வந்து இன்டியூஸ் பண்ற மாதிரி, ப்ரொவோக் பண்ற மாதிரி நடந்துக்கிட்ட விஷயம்லாம் வந்து மீடியாஸ் பண்ண அநாகரிகம்.
இன்றளவும் அவருடைய பல ஸ்பீச்சஸ் வைரலாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அதாவது உங்க வீட்டுக்கு வந்து ஒரு வேளை சோறு போட மாட்டீங்களா, ரொம்ப இயல்பான மனிதர் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அது எப்படின்னா டவுன் டு எர்த் பர்சன்னு சொல்லுவாங்களே, அந்த அஹ், சில பேர் வந்து கீழே இருந்து மேலே வந்த உடனே அவங்களோட என்டையர் சர்க்கம்ஸ்டன்ஸையும் அவங்களோட ஆட்டிடியூடையும் மாற்றிக்குவாங்க. ஒரு எளிய பின்புலத்துலேருந்து வந்துட்டு ஒரு பெரிய பவர்ஃபுல் பொசிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் மாற்றிக்குவாங்க. அப்படி மாற்றிக்க விரும்பாத, மாற்றிக்காத நபர்கள்ல vijayakanthும் ஒருவர். அவர் வந்து மதுரையிலேருந்து அந்த ராவுத்தர் பாயோட எப்படி சென்னை வந்தாரோ, அப்போ அவர் என்ன சர்க்கிள்ல, அதாவது எந்தெந்த நபர்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாரோ அந்த நபர்கள் தன்னோட கடைசி காலம் வரையும் அவர் வந்து நண்பராகவே இருந்தார் பர்சனலா.
பர்சனலா.
அது போக எளிய நபர்கள், அதாவது சினிமாங்கிறது வந்து நிறையா கிரேடர்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் புதுசாக வந்தவங்க, சின்ன சின்ன ஆக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸு, அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எல்லாரையும் சமமாக பார்த்தவர். நான் என்ன சாப்பிட்றேனோ அதே இதை வந்து ஒரு கலைநிலை ஊழியரும் சாப்பிடணும்னு நினைக்கிறது வந்து எல்லாராலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. சம காலத்தில் வேற அந்த கிரேடட் இருக்கிறப்போ தான் மட்டும் அதுக்கு விதிவிலக்கா ஒரு ரெவல்யூஷனரியா செஞ்ச நபர் அவர். அப்போ ஒரு தனிநபரா, ஒரு ப்ரொஃபஷ்னலா, ஆக்டரா அவர் சக்சஸ் பண்ணிட்டாரு. பட் அரசியலுங்கிறது வந்து நிறைய சூழ்ச்சிகள் நிறைந்த விஷயம். அதுல வந்து அவர் சூழ்ச்சி பண்ணி வீழ்த்தப்பட்டார்.
சப்போஸ் நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர் சொல்றது என்னன்னா, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலேயே தேமுதிகவும் புதிய தமிழகம் போன்ற கட்சிகள் மற்றும் அதிமுக கூட்டணியோடு இருந்திருந்தா தேமுக தேமுதிக கேடஸா இருக்கட்டும் இன்னுமே அந்த அரித்மெட்டிக் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகி கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் ஆகி திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதிமுக பாஜகவோட நெருக்கமான ஒரு ஒரு உறவு தான் பிற்காலத்துல தேமுதிக வச்சிருந்தது. உங்களுடைய பார்வை என்ன சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பொறுத்தவரை?
அரித்மெட்டிக் பொறுத்தளவில் vijayakanth அவர்கள் ஆஹ், ஒரு ஆக்டிவ் பாலிடிக்ஸ் இருக்க முடியாமல் போனது vijayakanth அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போன எம்எல்ஏக்கள். அதாவது எப்படின்னா அட் அ டயத்தில் ஒரு இருபது எம்எல்ஏ இருபத்தி எட்டு பேர் ஜெயிச்சு வந்தாங்க. அதில் வந்து பதினஞ்சு பேர் வெளியே போகிறது, இருபது பேர் வெளியே போகிறது, எல்லா கட்சியிலையும் டிஃபெக்ஷன் நடக்கும், அதை புரிஞ்சிக்க முடியுது. But planned defe defection, forced defection மாதிரி இருக்குல்ல.
மேபி அவங்க ஒரு ஃபியூச்சர் இங்க பார்க்காம லைக் தேமுதிக ஒரு ஃபியூச்சர் இல்லாத மாதிரி அவங்க நினைச்சிருக்கலாம் இல்லையா?
நீங்கள் ஏன் அதை அப்படி பார்க்குறீங்க? ஃபியூச்சர்னா நீங்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு ஏடிஎம்கேலையோ டிஎம்கேலையோ சீட் வாங்க முடியாத நபர்கள், முகம் தெரியாத நபர்களுக்கு ஃபியூச்சர் கொடுத்ததே இந்த vijayakanth தானே. நீங்கள் அப்படி பாருங்க. ஒரு ஒரு நீங்கள் வந்து உங்களுக்கு ஆப்ஷன் கிடைக்கணும்னு நீங்கள் மாற்றிட்டே போனீங்கன்னா நீங்கள் யாருக்குமே லாயலாக இருக்க மாட்டீங்க. அப்போது நீங்கள் வந்து உங்களை வந்து யாருன்னே தெரியாத முகம் தெரியாத நபரை பல நபர்களை வந்து சீட்டு கொடுத்து எம்எல்ஏ, இதே நபர்களை வந்து டிஎம்கே டிஎம்கேல முப்பது வருஷம் இருந்தாலும் சீட்டு வாங்க முடியாது. அதுதான் உண்மை நிதர்சனம். அப்படி முதல் முறையாக உங்களை வந்து கண்டறிஞ்சு உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து எம்எல்ஏ ஆக்கின நபர்களை நீங்கள் என்ன காரணம் சொல்லிட்டு வெளியே போனாலும் அது வந்து ஏற்றுக்க முடியாது.
அவருடைய கடைசி காலம் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் கூட ஒரு மீட்டிங்ல போய் கலந்துக்கிட்டாரு. அவர் ரொம்ப உடல்நிலை மோசமா இருந்துச்சு. இப்படி உடல்நிலை மோசமாக இருக்கக்கூடிய நபரை கடைசி வரைக்கும் அந்த குடும்பம் ரொம்ப எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நீங்கள் நான் அப்படி நினைக்கல, எல்லாருமே அப்படி தான் பார்க்குறாங்க. பட் vijayakanth அவர்கள் வந்து ஒரு சடனாக வந்து பால அந்த அரசியல் ஆரம்பித்து கட்சி ஒரு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் பார்ட்டியாக ஆரம்பித்து ஒரு பத்து சதவீத ஓட்டு எடுத்துட்டு இருபத்தெட்டு எம்எல்ஏ வந்துட்டு அதை டக்குன்னு ஒரு அன்சவுண்ட் ஆயிட்டார். அதை வந்து அந்த ஃபேமிலி வந்து vijayakanth வந்து ஆரம்பித்த விஷயத்தை விடவும் முடியல. அதை செய்கிறப்போ விமர்சனமும் வரதான். அரசியலுங்கிறது வந்து பல மாதிரி விமர்சனம் வரும்.
இல்ல இப்போ தொண்டர்கள் புரிஞ்சுப்பாங்க இல்லையா? அவருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்காத அளவுக்கு தொண்டர்கள் இருப்பாங்களா?
இல்லை இல்லை, நீங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் ஃபுல் டைமாக யாராச்சும் ஒருத்தர் ஆர்கனைஸ் பண்ணியே ஆகணும். அப்போது vijayakanth அவர்கள் இல்லை ஒரு ஆக்டிவாக இல்லாத டயத்தில் அவங்க ஃபேமிலியிலேருந்து ஒருத்தர் தான் வந்து பண்ண பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் நிதர்சன உண்மை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற ஏற்கனவே எல்லா பார்ட்டியுமே ஃபேமிலி ரெண்டு பார்ட்டி தான். லெஃப்ட் பார்ட்டிஸு பிஜேபியை தவிர எல்லாமே ஃபேமிலி பேஸ் பண்ணி நடக்கிற பார்ட்டி தான். அப்போது அது vijayakanthக்கு மட்டும் ஒரு ஒரு அளவுகோல் வைக்கிறது எந்த நியாயமும் கிடையாது. எல்லா பார்ட்டியும் என்னமோ ஜனநாயகபூர்வமாக இயங்குற மாதிரி vijayakanth கட்சி தான் இப்படி இயங்குற மாதிரிங்கிறது
இல்ல ஜனநாயகம் ஜனநாயகம் இல்லை அப்படிங்கிறத தாண்டி கடைசி காலகட்டத்துல கூட அவர் கடைசி காலம் நமக்கு தெரியாதப்போ அப்போ அவரை இவ்வளவு டார்ச்சர் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
இல்லை.
ஏன்னா
டா டார்ச்சருக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பட் அந்த பவர் டிரான்ஸ்ஃபருக்கு வேற வழியே இல்லை. சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து பண்ண வேண்டிய கட்டாயம்.
அவர் நேர்ல வந்தா செஞ்சாகணும் அப்படின்னு இருக்கா?
ஏன்னா நீங்கள் வந்து சில விஷயத்த மனசார ஒத்துக்காட்டியும் வேற வழி இல்லாமல் இருக்கும். எத்திக்கலாக ஒத்துக்காட்டியும் லீகலாக அப்போ தானே. இப்போ நீங்கள் vijayakanth பிரசன்ஸ் இல்லாமல் இதை நீங்கள் செய்ய முடியுமா?
முடியாது. ஆனா அவ இப்போ பிரேமலதா vijayakanth அவர்கள் ஜெனரல் செக்ரட்டரி அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை முன்னாடியே செஞ்சிருந்தா vijayakanth அவர்களுடைய பிரசன்ஸ் இல்லாமலே பண்ணிருக்கலாம் இல்லையா?
அவங்க வந்து vijayakanth வந்து டைரக்டா இனிமேலுக்கு அரசியலில் ஈடுபட முடியாத சூழ்நிலை வரையும் வெயிட் பண்ணியிருக்கலாம், அவர் சரியாகி வந்துருவாருன்ட்டு. அவங்க இடத்துல இருந்து பாருங்க, அதை
இப்படி யோசிச்சு பார்க்க முடியும்.
அவர் வந்திருப்ப அவர் வந்திருப்பார், திருப்பி வந்துருவாரு அப்படின்னு நம்பி இருக்கலாம். அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு எக்ஸ்ட்ரீம் கட்டத்துக்கு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க பவர் டிரான்ஸ்ஃபர். இப்போ கலைஞர் அவர்களே இருக்காரு. நீங்க சின்ன பார்ட்டினா ஒரு லெவலு, க பெரிய பார்ட்டினா கலைஞர் அவர்களுக்கு வந்து தள்ளாத வயசுலையும் அவரை கட்சி தலைவர் பதவியை விடவே இல்லை. அதை கவனிச்சிங்களா?
ஆமா,
அப்போ அங்கே விமர்சனம் போகாது. ஏன்னா அவங்க பெரிய பார்ட்டி, நீங்க பேசுனீங்கன்னா ஆளுங்க, இப்போதான் ஆளுங்கட்சி முன்னாடி ஆ அந்த மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்கவங்களுக்கு நீங்கள் விஜய் vijayakanth அவர்கள் மேலே வேட்டையாடிய அந்த மீடியாஸ் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய பார்ட்டிஸோட நடக்கிற பவர் டிரான்ஸ்ஃபர்ஸ்லையோ பவர் டசல்ஸ்லையோ ஃபேமிலி பாலிடிக்ஸையோ பேச தவிர்க்கிறாங்க.
ஆண்ட கட்சி இல்ல ஆண்ட கட்சின்னு சொன்னேன். இப்ப இத இதே மீடியா இப்போ இதே மீடியா இப்போ வந்து மிஸ் you vijayakanth அப்படின்னு சொல்றத எப்படி நீங்க பார்க்கறீங்க?
இல்லை, அது புரிஞ்சுக்க முடியுது. அந்த நபர், அவர் vijayakanthங்கிற நபர் வந்து தமிழ் சினிமாவுக்கும் சரி தமிழக அரசியலுக்கும் சரி ஒரு நிறைய விஷயத்தை வெளிப்படையாக சொன்னவர். இந்த மீடியாவை இவ்வளவு ஒரு வெளிப்படையா விமர்சித்தது அவங்களோட அவங்க மீடியா தான் எல்லாத்தையும் விமர்சிக்கணும் அப்படிங்கிற இதை உடைச்சிட்டு அவங்கள விமர்சித்தது இவ்வளோ வெளிப்படையாக vijayakanth தான்.
முதல் முதல்ல டேக் ஆன் பண்ண.
வேற யாரும் இந்த மாதிரி வெளிப்படையாக மீடியா விமர்சிக்க மாட்டாங்க. வருத்தம் இருந்தாலும் அதை கடந்து போயிடுவாங்க. அதை வெளிப்படையாக உங்க லட்சணம் இதுதானே சொன்ன நபர்கள் vijayakanthும் ஒருவர்.
ஓகே
அதனால ஒரு இன்ட்ரெஸ்டிங் பர்சனாலிட்டி, ஒரு ஹம்புலா ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்துட்டு எல்லா உயரத்தையும் பார்த்துட்டு, ஆனால் அந்த அந்த எந்த இடத்துல ஆரம்பிச்சாரோ அந்த இடத்த மறக்காத நபர். அதுதான் முக்கியம். இங்கே எங்க இருந்துட்டு எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் வந்த இடத்தை மறக்காம ஒரு ஒரு நபர் இருக்காருன்னா அது வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் the பர்சனை காமிக்குது.
ஓகே
வெஸ்டர்ன் பிலாசபிலாம் சொல்லுவாங்க, ஒரு நபருக்கு நீங்கள் அதிகாரத்தை கொடுங்க, அவரோட உண்மையான சொரூபம் தெரியும்ட்டு. அந்த மாதிரி ஒரு அவருக்கு மிகப்பெரிய புகழ், மிகப்பெரிய பணம், அதிகாரமும் இருந்த டயத்துலையும் அவர் வந்து ரொம்ப டவுன் டு எர்த்தா இருந்தார். அதுதான் குவாலிட்டி ஆஃப் vijayakanth நான் பார்க்குறேன்.
ஓகே நேரில் வந்து vijayakanthஐ பத்தி ரொம்ப விரிவாக பேசுறீங்க, ரொம்ப நன்றி சார்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. PesuTamizhaPesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.